கனடாவில் உலகத்திலேயே குறிப்பாக ஈழத்தமிழர்கள் முக்கியமான அமைச்சு பதவியை வகித்திருக்கக்கூடிய முதல் சந்தர்ப்பமாக கனடாவில் கரி ஆனந்த சங்கரியானவர் பெற்றிருக்கக்கூடிய அமைச்சு பொது பாதுகாப்பு அமைச்சு. இதற்கு முன்னர் அவர் நீதி அமைச்சராக இருந்தார். அதற்கு முன்னர் அவர் பூர்வீக குடிகள் தொடர்பான அமைச்சராக இருந்தார். பல துறைகளை சார்ந்திருந்தாலும் பொது பாதுகாப்பு அமைச்சு என்பது கனடாவை பொறுத்தவரையில் மிக முக்கியமான துறையாக பார்க்கப்படுகிறது. அது சிரேஷ்ட அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற நிலை இருக்கின்றது. அந்த வகையில் சிரேஷ்ட அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய கரி ஆனந்தசங்கரி அவர்கள் அந்த குறித்த அமைச்சு பதவியினை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த அமைச்சு பதவியை ஏற்றுக்கொண்ட பின்னர் இயல்பாகவே பலரிடம் இருக்கக்கூடிய அந்த வர்க்க ரீதியான கருத்துக்கள் அல்லது குதர்க்கமான கருத்துக்களை கரி ஆனந்த சங்கரியை நோக்கியும் முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக அவர் ஒரு ஈழத்தமிழர் என்பதனால் அவருக்கு வசை பாடல்களை அங்கு இருக்கக்கூடிய பிரதான ஊடகங்கள் அங்கு முன்னிலைப்படுத்தி அந்த விமர்சனங்களை முன்வைக்கின்றன. கனடாவில் இருக்கக்கூடிய பிரதான இரண்டு ஆங்கில ஊடகங்கள் இந்த குற்றச்சாட்டுக்களை கரி ஆனந்த சங்கரி மீது வைக்கின்றது. அவர் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளானது அவர் விடுதலை புலிகளோடு தொடர்புபட்டவர், அவர் பல்வேறுபட்ட விடயங்களோடு தொடர்புபட்டவர் என்று எந்த ஒரு ஆதாரபூர்வமற்ற குற்றச்சாட்டுகளும் கரி ஆனந்த சங்கரி மீது சுமத்தப்படுகிறது. அந்த சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அந்த ஊடகம் அதிகளவான பேசு பொருளாக்கின்றது. அந்த ஊடகத்தின் கருத்தின் பின்னர் அங்கு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலே பலத்த கேள்விகளை முன்வைக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இலங்கை அரசும் இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இப்போது பலர் மத்தியில் எண்ண தோன்றுகின்றது. குறித்த ஆங்கில ஊடகங்கள் இரண்டின் பின்னணியிலும் இலங்கை அரசும் அதன் பின்னணியில் இருந்திருப்பதற்கான சூழ்நிலைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கரி ஆனந்தசங்கரி அவர்களுடைய அமைச்சு என்பது இலங்கை அரசுக்கு சவாலா சவால் இல்லையா என்பதெல்லாம் இரண்டாவது விடயம். ஈழத்தமிழர் ஒருவர் முக்கியமான அமைச்சு பதவியில் இருப்பதனை இலங்கை அரசு ஒருபோதும் விரும்பாது. அண்மையிலே ஊடறுப்பு நிகழ்ச்சியிலே செவ்வி வழங்கிய கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசானது கனடாவில் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இனி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வைப்பதற்கு ஏதுவான சில பின்னணி வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக அவர் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். இப்போது கரி ஆனந்த சங்கரி மீது இப்படியான குற்றச்சாட்டுக்களை குறித்த ஊடகங்கள் முன்வைக்கின்றன. ஊடகங்களின் குற்றச்சாட்டின் பின்னர் அங்கு எதிர்க்கட்சியில் கேள்வி எழுப்பப்படுகின்றது. 3 சம்பவங்கள் ஒருங்கே இடம்பெறுகின்றன. இலங்கை அரசினுடைய பின்னணி வேலைகள் ஈடுபடுவதாக அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் குறிப்பிடுகின்றார். ஊடகங்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றன. ஊடகங்களின் பின்னர் நாடாளுமன்றத்திலே கடந்த வாரம் மிக பிரதான பேசுபொருளாகவும் கரி ஆனந்த் சங்கரியை ஒரு குற்றவாளி போன்றும் அந்த நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சியினர் நடத்தியிருந்தார்கள்.